அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று ஒரு ட்ரேடர் பார்த்தீங்கன்னா வழி தெரியாமல் கூகுள் மேப் யூஸ் பண்ணி போயிருக்கிறார், சரிங்களா? அது கூகுள் மேப் என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு மலைப்பகுதியில் கொண்டு போய் விட்டு இருக்கு. அது ரொம்ப அபாயகரமான ஒரு மலைப்பகுதி. அது அங்கே போகிறதோ அல்ல வர்றதோ பெரிய வண்டிகள், கனரக வாகனங்கள் வந்து போகிறதோ அல்லது வருவதோ தடை செய்யப்பட்டிருக்கு. அங்கே முன்கூட்டியே எச்சரிக்கை பலகை வச்சுக்கிறார். அது வந்து டிரைவர் கவனிக்காமல் போகிறார், உள்ளே போயிருக்கிறார். அதனால வந்து நண்பர்களே, சிட்டிக்குள்ளே போகும்போதோ இல்லை வந்து சிட்டிலேருந்து வெளியேறும் போதோ இல்லை ஏதாவது நம்ம புது ஒரு ஊருக்கு போகிறோன்னா ட்ரெய்லர் டிரைவர் பெரிய வண்டிங்க வந்து இந்த மாதிரி ஊருக்கு போகும், அந்த அந்த ஊர்கள் கிட்டே போகும்போது கூகுள் மேப் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிந்த சக டிரைவர்கள்ட்ட கேட்டு எப்படி போகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு கரெக்டாக அந்த மாதிரி போயிடுங்க. கூகுள் மேப் கூகுளை நம்பி மட்டும் போயிடாதீங்க. சந்து பொந்துலெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். அதுவும் குறிப்பாக சிட்டிக்குள்ளே மட்டும் யூஸ் பண்ணவே கூடாது. ஒருவேளை நம்ம யூஸ் பண்ணுறோன்னா நமக்கு அந்த ஒரு கணிப்பு இருக்கணும். சரி, வண்டி வந்து இந்த பக்கம் போயிடும், அப்படி போயிடும் சொல்லிட்டு நம்மள ஒரு கணிப்பு இருக்கணும். சரி நண்பர்களே, நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். அதனால தான் நான் வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான், ஒரு விழிப்புணர்வாக தான், சரிங்களா?
مع عقبة آه، شو اسمه شعار، هذه اللي اللي تقدر تنزل معها التريلات. اما مثل عقبة نصاب، عقبة الشعف، عقبة الملك، عقبة المناطق هذه.